வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. இரண்டாயிரத்தி ஐநூறாக உயரப்போகும் மகளிரின் உரிமை தொகை. தமிழ்நாட்டில் என்ன நடக்கப் போகிறது என்பதை இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். டெல்லியில் நடைபெற்றுள்ள சட்டசபை தேர்தலுக்கு முன்னதாக டெல்லியில் உள்ள பெண் வாக்காளர்களை கவரும் வகையில் காங்கிரஸ், பாஜக, அதைத் தொடர்ந்து ஆம் ஆத்மி பல முக்கிய திட்டங்களை அறிவித்து வருகிறது. இதில் பிரியா திதி யோஜனா திட்டத்தின் கீழ் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொரு பெண்ணுக்கும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படுவதாக காங்கிரஸ் உறுதியளித்துள்ளது. கர்நாடகாவிலும் காங்கிரஸ் செய்தது போல பெண்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் என்று காங்கிரஸ் அறிவித்திருந்தது. இதே திட்டத்தை இன்று பாஜகவும் அறிவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ஆம் ஆத்மி கட்சி இரண்டாயிரத்தி நூறு ரூபாய் வழங்குவதாக வாக்குறுதி அளித்துள்ளது. இதனால் தமிழ்நாட்டிலும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தமிழ்நாட்டில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தமிழ்நாட்டில் வழங்கப்படும் தொகை அடுத்த வருடம் பட்ஜெட்டில் உயர்த்தப்படலாம் என்று தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த வருடம் அதற்கு வாய்ப்பில்லை என்றாலும் நிதி நிலைமை காரணமாக சிக்கல் ஏற்படலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலுக்கு முன் மாற்றப்படலாம் என கூறப்படுகிறது. மகளிர் உரிமை தொகை திட்டம் கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த மாநிலங்களில் எல்லாம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பெண்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் முன்னோடி தமிழக அரசு தான். ஆனால் தமிழ்நாட்டில் ஆயிரம் ரூபாய் தான் வழங்கப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலைமையில்தான் தமிழ்நாட்டில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வழங்கப்படும் தொகை அடுத்த வருடம் பட்ஜெட்டில் உயர்த்தப்படலாம் என்று தகவல் வருகின்றனர். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடத்தப்படும் சட்டசபை தேர்தலை மனதில் வைத்து எதிர்க்கட்சிகள் வழங்கப்போகும் வாக்குறுதிகளை மனதில் வைத்தும் ஆளும் திமுக அரசு தொகையை உயர்த்த வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே புதிதாக விண்ணப்பித்துள்ளவருக்கு மூணு மாதத்தில் உரிமை தொகை வழங்கப்படும் என்று தமிழ்நாடு சட்டசபையில் துணை முதல்வர் உயர் உதயநிதி ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இனி புதிதாக மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பம் செய்தால் அந்த விண்ணப்பங்கள் ஏற்க முடியுமா என்ற கேள்விக்கு தமிழ்நாடு சட்டசபையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்துள்ளார். யாருக்கும் விடுபடாமல் எப்படி மகளிர் உரிமை தொகை வாங்க முடியுமோ அப்படி வழங்கி வருகிறோம். எவ்வளவு பேருக்கு கூடுதலாக வழங்க முடியுமோ விதிகளுக்கு உட்பட்டு அவர்களுக்கு உரிமை தொகை வழங்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம். கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பித்துள்ள தகுதியான அனைவருக்கும் மூன்று மாதத்தில் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை தரப்படும் என்று சட்டசபையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் விளக்கம் அளித்துள்ளார். ஏற்கனவே முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகள், கார்ப்பரேஷன் ஊழியர்கள் மனைவிகள் ஆகியோர்களுக்கு எல்லாம் இந்த திட்டம் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் ஏற்கனவே பென்ஷன் பெறக்கூடிய பெண்கள், அரசின் வேறு நிதிகளில் வங்கிகளில் பெறக்கூடிய பெண்கள் பணம் வழங்கப்படவில்லை. இவர்களுக்கு திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் போது அதற்கான அறிவிப்புகள் வரலாம் என்று கூறப்படுகிறது. வேறு சில ஆவணங்கள் சரிபா சரியாக இல்லாத நிலையில் பெண்களுக்கு பணம் வழங்கப்படவில்லை. அரசின் வேறு நிதிகளை வங்கிகளில் பெறக்கூடிய பெண்களுக்கு இந்த திட்டத்தில் எப்போது என்று எதிர்காலம் வாய்ப்பு வழங்கப்படலாம் என்கிறார்கள். மாறாக ஆவணங்கள் சரியில்லாத பெண்கள், இனி திருமணமாகி குடும்ப தலைவியாகும் பெண்கள் ஆயிரம் ரூபாய் பெறுவதற்கு விண்ணப்பம் செய்யலாம். இப்போது செய்ய முடியாது என்றாலும் அடுத்த சில நாட்களுக்கு பின் திட்டத்தை விரிவாக்கம் செய்வது தொடர்பாக அறிவிப்பு வெளியாகலாம் என்று என்கிறார்கள். அப்போது விடுபட்டவர்கள் விண்ணப்பங்களை மேற்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே மாதிரி ரேஷன் அட்டைக்குரிய முக்கிய அறிவிப்பை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா எப்போதுமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.